யாராவது ஒரு மேஷராசி லேடிஸை உன்னால முடியாது, நீ எல்லாம் இதுக்கு லாக்கிப்பட்டு வரமாட்ட, விடு, நீ வந்து பிரோஜனம் இல்லை அப்படின்னு ஒத்த வார்த்தை சொல்லி பாருங்க. ஃபேமிலிக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா வீட்டுல 4 ராசி பிள்ளைங்க இருக்கு அப்படின்னா கூட மேஷ ராசி மேஷத்துக்கு எப்பயுமே வந்து கெத்து வேணும், டிக்னிட்டி வேணும். நான் 4 பேருக்கு முன்னாடி ரெஸ்பெக்ட்ஃபுல்லா இருக்கணும், சொசைட்டில ஒரு மரியாதையா இருக்கணும், இந்த செல்வாக்கோட இருக்கணும். ஆனா ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்களுக்கு செவ்வாய் ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டி இருந்தாலும் பொதுவாகவே இந்த செவ்வாய் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஒரு ரவுடி கிரகம் அப்படிம்பாங்க. அவங்க ஒண்ணு பேச நான் என்ன உனக்கு என்ன சர்வெண்டா, ரெஸ்பெக்ட் கொடுத்து பேசு. லவ்ல ரெஸ்பெக்ட் எதிர்பார்ப்பாங்க, ஃப்ரெண்ட்ஷிப்ல ரெஸ்பெக்ட் எதிர்பார்ப்பாங்க. எனக்கு மரியாதை குறைவில்லை, ஆனா ஹஸ்பண்டுக்கு தெரியாம கூப்பிட்டு வீட்டுக்கு வர வச்சு காசு கொடுத்து ஒரு ஆணுக்கு ஆணா பெண்ணுக்கு பெண்ணா இருக்கக்கூடியவங்க திருமணம் லவ் பண்றதோ இல்ல வந்து பாத்தீங்கன்னா கல்யாணம் பண்ணிக்கிறதோ கன்னிராசி பர்சனாலிட்டியை கல்யாணம் பண்ணிக்கினாங்க அப்படின்னா. வணக்கம், நான் டாக்டர் தீபா லாலின். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா மேஷ ராசி பெண்கள் உங்களை பத்தி தான் பார்க்க போறோம். பொதுவா இந்த மேஷ ராசியை பத்தி சொல்லணும் அப்படின்னாலே வந்து பாருங்க, செவ்வாய் ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டி, சூரியன் உச்சமடையக்கூடிய ராசி மேஷ ராசி. என்ன செவ்வாய் ஆதிக்கமா இருந்தாலும் மேஷ ராசி பெண்கள் நீங்க வந்து பாருங்க லைஃப்ல நிறைய கஷ்டங்கள் அப்படின்றத கண்டிப்பா வந்து பட்டிருப்பீங்க. அதே மாதிரி வாழ்க்கையில நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டாலுங்க நம்ம திரும்பி பார்க்கும்போது நம்ம சிரிக்கிற மாதிரி சந்தோஷப்படுற மாதிரி, அதே மாதிரி பாருங்க நம்ம அதை நினைச்சு நினைச்சு பூரிக்கிற மாதிரி சில பல விஷயங்கள் அப்படின்றது நம்ம வாழ்க்கையில நடந்ததா இருக்கும். அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில, அதாவது மேஷராசி பெண்களான உங்க வாழ்க்கையில நடந்த சுவாரஸ்யமான சில பல விஷயங்கள், அதே மாதிரி நம்மளுக்கு பிரச்சனைகள் வருது பார்த்தீங்களா, அந்த பிரச்சனைகளை ஓவர்டேக் பண்ணணும் அப்படின்னா நம்ம என்ன டாக்டிக்ஸை யூஸ் பண்ணணும். இப்போ இந்த பதிவை மேஷராசி பெண்கள் அல்லாத மற்ற பெண்கள் பார்க்குறீங்க அப்படின்னா உங்க வீட்டில் ஒரு மேஷராசி பெண் இருக்காங்க அப்படின்னா நீங்க இது அவங்கள எப்படி டீல் பண்ணணும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு பர்சன், ஒரு ஜென் பாக்குறீங்க, உங்க ஒய்ஃப் மேஷ ராசியா இருந்தா அவங்கள நீங்க எப்படி வந்து டீல் பண்ணணும். இப்ப காலகட்டத்துல வந்து பாருங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அந்யோன்யம் அப்படின்றதான ரொம்ப பிரச்சனையா இருக்கு. அப்ப எங்க வீட்டுல மேஷராசி ஒய்ஃப் இருக்காங்க, நான் ரிஷபங்க, ஐயோ பாவம் நானு, எங்க ஒய்ஃப் மேஷராசி, அவங்கள நான் எப்படி டீல் பண்ண அவங்கள நானும் சந்தோஷமா வாழ முடியும். இந்த மாதிரி பல சுவாரஸ்யமான விஷயங்கள் இந்த பதிவுல காத்துட்டு இருக்குங்க. அதே மாதிரி மேஷராசி பெண்கள் உங்களுக்கு வாழ்க்கையில வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு என்ன தீர்வு, என்ன பரிகாரம் அப்படின்றதையும் இந்த பதிவினோட முடிவுல பார்க்கலாம். ஆக பதிவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
சரி, முதல்ல மேஷம் அப்படின்னாலே வந்து பாருங்க, இந்த ராசி நெருப்பு தத்துவ ராசிங்க. செவ்வாய் ஆதிக்கம் அப்படின்றதுனால ஒரு என்ன சொல்றது, ஒரு தன்னம்பிக்கை அப்படின்றது இவங்களுக்கு இயற்கையாவே இருக்குங்க. இவங்களோட கான்ஃபிடென்ட் லெவலை பார்த்தா நம்ம ஆச்சரியப்படலாம் அப்படின்னு சொல்லலாம். மேஷம் நல்ல கான்ஃபிடென்ட், என்னால முடியும், என்னால மட்டும்தான் முடியும் அப்படின்ற ஆணவம் கிடையாது, என்னால முடியும். அது முடியவே முடியாத விஷயமா இருந்தாலும் அசாத்திய சூரர்கள் அப்படின்னு சொல்லலாம். முடியவே முடியாத விஷயமா இருந்தா கூட நான் ட்ரை பண்ணுவேன், I can, I should and I will. நான் வந்து ட்ரை பண்ணி பார்க்காம தோல்வியை ஒத்துக்க மாட்டேன் அப்படின்ற பர்சனாலிட்டிஸ் அப்படின்னு சொல்லலாம். இது மேஷத்தினோட ஒரு ஹைலைட்டிங் கேரக்டர். இன்னொரு ஹைலைட்டிங் கேரக்டர் இருக்குங்க. அது என்ன அப்படின்னா, யாராவது ஒரு மேஷராசி லேடிஸை உன்னால முடியாது, நீ எல்லாம் இதுக்கு லாக்கிப்பட்டு வரமாட்ட, விடு, நீ வந்து பிரோஜனம் இல்லை அப்படின்னு ஒத்த வார்த்தை சொல்லி பாருங்க, அந்த வேலையை முடிச்சுட்டு தான் முன்னாடி வந்து நிற்பாங்க அப்படின்னா. இது மேஷத்தை பார்த்து நான் வியந்த கேரக்டர். நான் மட்டும் இல்லை, எல்லாருமே வியக்கக்கூடிய ஒரு கேரக்டர் அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ உங்களுக்கு குழந்தை பருவத்துல இருந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் ஒரு ஃபேமிலி, ஒரு 4 பேர், அப்பா அம்மா 3 அண்ணன் தம்பி கூட பிறக்கறீங்க. அதாவது 3 அண்ணன் தம்பியோடவும் அக்கா தங்கச்சியோடவும் நீங்க பிறக்கறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். தோராயமா உங்க வீட்டில் ஒரு 6 பேர் நீங்க இருக்கீங்க அப்படின்னா, எல்லாரும் சைலண்டா இருக்கு அப்படின்னா இருக்காங்க அப்படின்னா கூட நீங்க கொஞ்சம் அடமெண்டா இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். குழந்தையில வந்து பாருங்க, அவளுக்கு முதல்ல செஞ்சுட்டு, இல்லைன்னா அவகிட்ட ஓடியாடவே முடியாது அப்படின்னு உங்க அம்மா உங்களை வந்து அடிக்கடிக்கு சொல்லுவாங்க. ஐயோ யாருக்கு கொடுக்குறீங்க, உதாரணத்துக்கு உங்க பேர் பிரியான்னு வச்சுக்கோங்களேன், பிரியாக்கு முதல்ல செஞ்சுடு, இல்லைன்னா அவ பிடிக்கிற அடம் இருக்கு பாரு, ரொம்ப அடம். அந்த மாதிரி இந்த மயிலே மயிலே இறகு போடணும், இறகு போடாது புடுங்கிடுவாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி நிறைய காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா நீங்க எனக்கு வேணும் அப்படின்னு சண்டை போடுவீங்க அப்படின்னு சொல்லலாம். சண்டை போட்டு அடமெண்டா வாங்கக்கூடிய ஒரு பர்சனாலிட்டியா இருப்பீங்க. இது மேஷராசி அன்பர்கள் சின்ன வயசுல இருந்து இப்ப வரைக்கும் ஒரு முறையான உங்க லைஃப்ல நீங்க சண்டை போட்டு சாதிச்சது அப்படின்றது இருக்கும். சண்டை போட்டு அடமெண்டா ஆர்கியூ பண்ணி எனக்கு வேணும், கண்டிப்பா வேணும் அப்படின்ற மாதிரி சில பல பொருட்கள் அப்படின்றத வாங்கியிருப்பீங்க. அது ஒரு சின்ன ஒரு ரோஜா பூவானா இருக்கலாம், இல்லை ஒரு பட்டு பாவாடையானா இருக்கலாம், இல்லை what ever it maybe. அந்த மாதிரி நம்ம சண்டை போட்டு ஆர்கியூ பண்ணி வாங்கின விஷயம் அப்படின்றது இருக்கும். இப்போ வீட்டில் நம்ம நிறைய சண்டை போடுறோமே, இப்போ மேஷம் வந்து பாருங்க வீட்டுக்கு ஆகாதவங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது உண்மை கிடையாதுங்க. எவ்வளவுதான் வீட்டில் வந்து சண்டை போட்டாலும் ஃபேமிலி ஓரியன்ட் பாசக்காரவங்க அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக வந்து பாருங்க, ஃபேமிலிக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா வீட்டில் 4 ராசி பிள்ளைங்க இருக்கு அப்படின்னா கூட மேஷ ராசி பிள்ளை முன்னாடி வந்து நிற்கும். நான் எங்க அம்மாவை எவ்வளவு வேணா பேசலாம், நான் எங்க அப்பாவை எவ்வளவு வேணா பேசலாம், நீ யார் எங்க அம்மாவை பேசுறதுக்கு, நீ யார் எங்க அப்பாவை பேசுறதுக்கு அப்படின்னு குடும்பத்துக்கு ஒரு ப்ரொடெக்டர்ஸா இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ இவங்க கொஞ்சம் வளர்ந்து ஸ்கூல் போறாங்க, ஒரு ஸ்கூல்ல படிக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இவங்களுக்கு என்னன்னா கெத்து வேணும். மேஷத்துக்கு எப்பயுமே வந்து கெத்து வேணும், டிக்னிட்டி வேணும். நான் 4 பேருக்கு முன்னாடி ரெஸ்பெக்ட்ஃபுல்லா இருக்கணும், சொசைட்டில ஒரு மரியாதையா இருக்கணும், இந்த செல்வாக்கோட இருக்கணும். ஆனா ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்களுக்கு செல்வாக்கு அப்படின்றதுலாம் தெரியாதுல்ல. நான் போனா என்ன 2 பேர் திரும்பி பார்க்கணும், நான் ரொம்ப டிக்னிஃபைடாக இருக்கணும், இந்த மாதிரியெல்லாம் ஒரு மைண்ட் செட் வந்து அவங்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். ஸோ என்ன பண்ணுவாங்க, ஸ்கூலில் என்ன படித்தா அந்த ஸ்கூலில் கெத்து வரும். நான் வந்து கிளாஸ் லீடராக இருந்தால் எனக்கு கெத்து வருமா, நான் உடனே கிளாஸ் லீடர் ஆகிடுவேன். நான் வந்து நல்லா படித்தா எனக்கு கெத்து வருமா, நான் உடனே நல்லா படிப்பேன். இந்த மாதிரி அவங்க அவங்களோட தகுதியும் தராத்தரத்தையும் உயர்த்திக்கிறதுக்கு என்ன பண்ணணும், they will be keep on doing, செஞ்சுட்டே இருப்பாங்க. அதாவது ஒரு முறை நான் முடிவு பண்ணிட்டா அந்த என் பேச்சை நானே கேட்க மாட்டேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய ராசிகள்ல மேஷமும் ஒண்ணு அப்படின்னு சொல்லலாம். சரி, அப்படி இவங்க வந்து பாருங்க ரொம்ப ஸ்டபர்னா இருப்பாங்க. அப்படி ஸ்கூல் படிப்பு முடியுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸ்கூல்ல இப்போ வந்து பாருங்க ஒரு காலேஜ் போயிட்டாங்க. காலேஜ் போகும்போது இப்போ ஸ்கூல்ல ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க அப்படின்னா இவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் எப்படி இருக்கும்? ஸ்கூல்ல இல்லை காலேஜ்ல ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் எப்படி இருக்கும் அப்படின்னா விட்டு கொடுக்காத நட்பு, இறுதி வரை உறுதியான நட்பு அப்படின்றதுக்கும். சும்மா ஹாய் ஹாய் பாய் பாய் பேசிட்டு ஒருத்தவங்க கூட ஒன்று, இப்போ வந்து சில ராசிகள் நம்ம பார்க்கலாம், ஒருத்தவங்க கூட ஒன்று, அதாவது இவங்க மனசுல ஒன்று நினைப்பாங்க, ஒன்று சொல்லுவாங்க, ஒன்று செய்வாங்க. அந்த மாதிரி கேர்ள்ஸ் அந்த மாதிரி பாய்ஸையும் நம்ம பார்ப்போம் இல்லைங்களா? ஆனால் மேஷம் அப்படி கிடையாது. என்ன நினைக்கிறாங்களோ அதை தான் சொல்லுவாங்க, அதை தான் செய்வாங்க. அந்த அளவுக்கு ஜென்யூனிட்டி, ஹானஸ்டி அப்படின்றது ஒன்று உண்டுங்க. செவ்வாய் ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டி இருந்தாலும் பொதுவாகவே இந்த செவ்வாய் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஒரு ரவுடி கிரகம் அப்படிம்பாங்க. அதாவது ஏய்னா ஏ ஏ ஏய் அப்படின்ற மாதிரி ஒரு பர்சனாலிட்டி. பட் இருந்தாலும் அதில் வந்து பாருங்க அந்த ஹானஸ்டி அப்படின்றது ஒன்று இருக்கும். டாக்டிக்ஸ், ஒரு கேவலமான பாலிடிக்ஸ், இது எதுவுமே உங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ இப்படிப்பட்ட பர்சனாலிட்டி இவங்களுக்கு ஒரு மத்தியம வயசு, ஒரு ஸ்கூல் படிக்கும் போதே கூட இந்த காலத்தில் லவ் வந்துடுது, அது ரெண்டாவது. பட் ஸ்கூல் படிக்கிறாங்க, இப்போ காலேஜ் போயிட்டாங்க, காலேஜில் ஃப்ரெண்ட்ஷிப்பு, ஸ்கூலில் ஃப்ரெண்ட்ஷிப் இப்படி தான் மெயின்டைன் பண்ணுவாங்க. சரி, இப்போ காலேஜில் லவ் பண்ணுறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இங்கே இவங்களோட லவ் தான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு வித்தியாசமான லவ்வாக இருக்கும். எப்படி அப்படின்னா, இப்போ இவங்களுக்கு ஒரு பையனை பார்க்குறாங்க, பிடிக்குது அப்படின்னா முதல்ல அந்த பையனை எப்படி பிடிக்கும், அந்த பையன் எப்படி இருக்கணும், he should be very handsome, நல்ல ஹேண்ட்ஸமாக இருக்கணும், நல்ல ஹைட்டு, வெயிட்டு, நல்ல பாடி எல்லாமே பார்ப்பாங்க. ஏன்னா because இவங்களுக்கு வந்து செவ்வாய் ஆதிக்கம் அப்படின்றதுனால செவ்வாய் வந்து ஸ்போர்ட்ஸ் பிடிக்கும், நல்ல பாடியை நல்லா மெயின்டைன் பண்ணுறது பிடிக்கும், நல்ல டீசெண்டாக, நல்ல மேன்லினஸ் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அஜோனு பவமா ரொம்ப குட்டியூண்டா குசு குசுன்னு பேசிட்டு ரொம்ப கோழத்தனமாக இருக்கிறது, இதெல்லாம் இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. ரொம்ப டிக்னிஃபைடாக இருக்கணும், ரொம்ப பிரேவாக இருக்கணும், போல்டாக இருக்கணும், இதெல்லாம் இவங்க விருப்பப்படுவாங்க. பேசும்போது கூட ஆணித்தனமாக பேசுறது அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான் உங்களுக்கு பிடிக்கும். ரொம்ப கோழையெல்லாம் இவங்க திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க, அவன் எவ்வளோ பெரிய கோட்டீஸ்வரனா இருந்தாலும் சரி. இந்த மாதிரி இருக்க பையன் ஒண்ணுமே இல்லாத பையனா இருந்தா கூட இவங்க வந்து காசு பணம் பார்த்தெல்லாம் பழக மாட்டாங்க. எனக்கு பிடிக்கணும், என் மைண்டு சிங்க் ஆகணும், என் மைண்டு எப்படிப்பட்ட பர்சனை பார்த்தா சிங்க் ஆகும், என் மைண்ட் நல்ல பாடி இருக்கணும், பையன் நல்ல ஹைட் அண்ட் வெயிட்டாக இருக்கணும், நல்ல வந்து டேலண்டடாக இருக்கணும், நல்ல போல்டாக இருக்கணும், இந்த மாதிரி இருக்க பையனை பார்த்து நான் அட்ராக்ட் ஆகுறேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு மேஷராசி பொண்ணு அட்ராக்ட் ஆகுது. அட்ராக்ட் ஆகுது அப்படின்னும் போது இந்த பொண்ணு அந்த பையன்கிட்ட போயிட்டு டைரக்டா பேசுமா? பேசாது. ஏன்னா இங்க வந்து அந்த பொண்ணுனோட கௌரவம் அப்படின்றது அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு பெரிய இதுவா இருக்கும், ஹிண்ட்ரன்ஸா இருக்கும். அப்ப என்ன பண்ணும், அந்த பையனை அட்ராக்ட் பண்றதுக்கு அந்த பையன் முன்னாடி பல முறை போவோம், பல ஆங்கிள் நிற்கும். பட் அவனா வந்து அவனோட லவ் சொல்லணும். புரியுதுங்களா? நான் வந்து அவன் போற இடம்லாம் போறேன், எனக்கு அவனை ரொம்ப பிடிச்சிருக்கு. பியாண்ட் that நான் என்னோட ஒரு இதை வந்து இறங்கி வர மாட்டேன்ற, என்னோட மரியாதையிலேருந்து நான் இறங்கி வர மாட்டேன்றேன். காரணம் என்ன அப்படின்னா, எனக்கு நானா போய் அவன்கிட்ட என்னோட லவ்வை சொன்னா ஒரு பெரிய கௌரவ குறைச்சலான்னு நினைக்கிறேன். இதெல்லாம் வந்து செவ்வாயினோட யூஸ்வலான கேரக்டர்ஸ். அதுக்கும் மேல சூரியன் வேற உச்சம் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி ராஜ கிரகம் இல்லைங்களா? அவங்களோட கேரக்டர்ஸ் அவங்க வந்து கொஞ்சம் கூட இறங்க மாட்டாங்க. ஸோ இவங்களும் பெருசாக இறங்க மாட்டாங்க. அவங்க முன்னாடி போவாங்க, வருவாங்க, அவங்கள அட்ராக்ட் பண்ணுவாங்க, பல ஆங்கிள் அட்ராக்ட் பண்ணுவாங்க. பட் என்ன அப்படின்னா ஓப்பனாக இவங்க போயிட்டு நான் உன்னை லவ் பண்றேன் அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க. ஒரு ஸ்டேஜ்ல என்ன ஆகும்னா அந்த பையனே வந்து சொல்லுவான், எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காஃபி குடிக்க போகலாம் அப்படின்னா, இவங்க பெருசா வீட்டில் வந்து அப்பா அம்மா சொல்ற பேச்ச 100% கேட்கறவங்க கிடையாது. இவங்க தான் வீட்டில் டாமினேட்டிங் வச்சுக்க, நான் சொல்றேன் நீ கேளுமா அப்படின்ற மாதிரி தான் இருக்கும் மேஷம் பெரும்பாலும். அப்ப அந்த பையன் வந்து கேட்டானே, இல்ல இல்ல எங்க அம்மா திட்டுவாங்க, எங்க அப்பா திட்டுவாங்க, வீட்டுக்கு லேட்டா போனா எங்க வீட்டுல ரொம்ப ஸ்ட்ரிக்டா, உங்க வீடு ஸ்ட்ரிக்டான வீடா தான் இருக்கும். பட் பியாண்ட் that இவங்க பெருசா அம்மா அப்பாவுக்கு பயப்பட மாட்டாங்க. அதையும் மீறி அவங்க அப்படி சொல்லுவாங்க. ஆக இது எதுக்கு அப்படின்னா, அந்த பையனை ஒரு 10 முறை கேட்க வைப்பாங்க. 10 முறை அவன் நாயா பேயா பின்னாடி அலையணும். அதுக்கப்புறமா ஓகே அப்படின்னு அக்செப்ட் பண்ணுவாங்க. அப்பையும் அந்த லவ்லையும் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிடிக்கும் அந்த பையனை. அவ்வளோ பிடிச்சாலும் அந்த லவ்லையும் இறங்கி போக மாட்டாங்க. ஆல்வேஸ் நான் இப்படிதான் இருப்பேன், கீழே இப்படி இறங்கவே மாட்டேன், எக்காரணத்தை கொண்டும் நான் வளைஞ்சு கொடுத்து போக மாட்டேன் அப்படின்றது ஒரு நல்ல விஷயம்தான். அதாவது எப்படி அப்படின்னா, அதே மாதிரிங்க நம்ம தப்பு செய்யலை அப்படின்னா நான் தப்பு செய்யலை, நான் எதுக்கு தலை குனியணும், நான் எதுக்கு பதில் சொல்லணும், நான் தப்பா இருந்தா மட்டும்தான் பதில் சொல்லணும், தப்பு இல்லை நான் எதுவுமே செய்யாத போது நான் எதுக்கு உனக்கு பதில் சொல்லணும், இந்த மாதிரி ஒரு கேரக்டரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்ட்ராடினரி கேரக்டர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஆக இப்படி வந்து அந்த லவ் வந்து போகும். பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா லவ் பண்ணோன்னே கல்யாணம் பண்ணிப்பாங்க. ஒரு சிலருக்கு லவ் வந்து பிரேக்கப் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அந்த பிரேக்கப் ஆகிறதுக்கு காரணம் இவங்களாமும் இருப்பாங்க. அதாவது ஒரு அடமெண்ட் ஆர்கியூமெண்ட் அப்படின்றது இவங்க கிட்ட இருக்கும். அவங்க ஒன்று பேச, நான் என்ன உனக்கு என்ன சர்வெண்ட்டா, ரெஸ்பெக்ட் கொடுத்து பேசு. லவ்ல ரெஸ்பெக்ட் எதிர்பார்ப்பாங்க, ஃப்ரெண்ட்ஷிப்ல ரெஸ்பெக்ட் எதிர்பார்ப்பாங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்ல ரெஸ்பெக்ட் எதிர்பார்ப்பாங்க, குழந்தைங்க கிட்டயும் ரெஸ்பெக்ட் எதிர்பார்ப்பாங்க. டிக்னிட்டியை எக்காரணத்தை கொண்டு விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்ற பர்சனாலிட்டிஸா. ஏன் டிக்னிட்டியை விட்டு கொடுக்கக்கூடாது அப்படின்னா நியாயம் தானேங்க. அதாவது நான் ரொம்ப ஹானஸ்ட், நான் ரொம்ப ஜென்யூன், நான் ரொம்ப பர்ஃபெக்ட், ஸோ எனக்கு அப்படின்ற கர்வம் இருக்கதானே செய்யும். இதெல்லாம் வந்து பாருங்க மேஷத்தினோட கேரக்டர் அப்படின்னு சொல்லலாம். சரி, அந்த பையனை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. கல்யாணம் பண்ணிக்கின பின்னாடியும் எங்க நீங்க என்ன சொன்னாலும் நான் செய்யறேங்க, நீங்க தாங்க எனக்கு வாழ்க்கையில எல்லாமே, உங்களை நீங்க இல்லாம என்னால் இருக்க முடியாதுங்க, சொல்லுங்க அப்படிலாம் கேட்க மாட்டாங்க. நீ ஏதாவது அவங்களுக்கு ரெண்டு பேருக்குள்ள ஒரு கிளாஷ் வந்துச்சுன்னா நான் கரெக்டாக தான் செஞ்சேன், நீ ஓவரா வந்து பாத்தீங்கன்னா சினாரியோ கிரியேட் பண்ற, நீ தப்பு அப்படின்றத டைரக்டா சொல்லுவாங்க. இது வந்து பாருங்க பெரும்பாலும் அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி தான் வாழ்வாங்க. ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டேஜ் மேல அட்ஜஸ்ட் பண்ண முடியல அப்படின்னும் போது அது வந்து பிரேக்கப் ஆகிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. பொதுவா மேஷம் ஒரு கொஞ்சம் கஷ்டம் அப்படின்றது இருக்கும் ஆரம்ப காலகட்டத்துல. நடுவுல அப்படியே பீக் போவாங்க, திருப்பி ஒரு ப்ராப்ளம் அப்படின்றது வந்து திருப்பி அவங்க வந்து பாத்தீங்கன்னா மேல் நோக்கி போவாங்க. அதாவது பிளஸ்ஸும் மைனஸும் கலந்தது தான் வந்து மேஷத்தினோட வாழ்க்கை அப்படின்னு சொல்லலாம். எத்தனை காம்ப்ளிகேஷன்ஸ் வந்துச்சு அப்படின்னாலும் அதை ஃபேஸ் பண்ணி மேலே நோக்கி போகக்கூடியவங்க மேஷராசி அன்பர்கள். அந்த தைரியம், போல்ட்னஸ், கான்ஃபிடென்ட், பிரேவ், இது எல்லாமே இயற்கையாகவே அவங்களுக்கு உண்டு அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ பெண்கள் திருமணமாகி மாமியார் வீட்டுக்கு போயிட்ட பின்னாடியும் அப்பா அம்மாவை கவனிப்பாங்க. இங்கே தான் அங்கே ஹைலைட்டு. வீட்டில் 5 பசங்க இருந்தாலும் 4 பசங்க கவனிக்கல அப்படின்னாலும் ஹஸ்பண்டுக்கு தெரியாம காசு கொடுத்து கவனிப்பாங்க. ஹஸ்பண்டுக்கு தெரிஞ்சு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா எனக்கு இங்கே ப்ரெஸ்டீஜியஸ் ப்ராப்ளம், எங்கள் அம்மா காசு கொடுக்குறேன்னு தெரியக்கூடாது எங்கள் ஹஸ்பண்டுக்கு, எனக்கு மரியாதை குறைவு இல்லை. ஆனால் ஹஸ்பண்டுக்கு தெரியாம கூப்பிட்டு வீட்டுக்கு வர வச்சு காசு கொடுத்து ஒரு ஆணுக்கு ஆணா பெண்ணுக்கு பெண்ணா இருக்கக்கூடியவங்க மேஷராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். இப்போ மாமியார் வீட்டுக்கு போயிட்டாங்க, இப்போ ஹஸ்பண்ட் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, ஏதோ ஒரு காரணம், அவர் வந்து வேலை செய்யல, வேலையிலேருந்து ப்ராப்ளம், அவர் வந்து வேலையிலேருந்து தூக்கப்பட்டார், ஏதோ ஒரு காம்ப்ளிகேஷன் வச்சுக்கோங்களேன். அப்ப அந்த ஆணோட வேலையும் சேர்த்து செய்வாங்க, குடும்ப சுமையும் இவங்க சுமப்பாங்க. ஐயோ நீ பிரயோஜனம் இல்லை, உன்னை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டேன், நான் எதுக்கு தான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு எல்லாம் வந்து சொல்லி காமிக்கவே மாட்டாங்க. இது அவங்களோட ஜென்யூனிட்டியை திருப்பி வந்து சொல்றதா இருக்கு இல்லைங்களா? எல்லா தேவைகளையும் பூர்த்தி பண்ணுவாங்க, ஹஸ்பண்டுக்கு எல்லா தேவைகளையும் பூர்த்தி பண்ணுவாங்க, ஃபேமிலிக்கு எல்லா தேவைகளையும் பூர்த்தி பண்ணுவாங்க. ஆனா நீ சொல்ற பேச்செல்லாம் நான் கேட்டுட்டு இருக்க மாட்டேன், நான் வந்து உன் கட்டுப்பாட்டில் நான் இருக்க மாட்டேன், நான் வந்து இண்டிபெண்ட்டாக தான் இருப்பேன், உனக்கு நியாயமா என்னென்ன செய்யணுமோ அது அத்தனையும் செய்யறேன், உனக்கு அடிமையெல்லாம் நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய பர்சனாலிட்டிஸ் அப்படின்னு சொல்லலாம். எல்லா ஆஸ்பெக்ட்லையும் நான் முன்னமே சொன்ன மாதிரி ரெஸ்பெக்டை எதிர்பார்ப்பாங்க அப்படின்னா. பொதுவாகவே மேஷம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேர்ள்ஸு லேடிஸ்லாம் வந்து ஸ்போர்ட்ஸில் இருக்கவங்க, ஜிம்ல இருக்கவங்க, பாடி பில்டிங், குத்துச்சண்டை, இந்த கத்தி சண்டை, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் மேஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ இவங்க ஒர்க் பண்ணுவாங்களா? பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா மேஷராசி லேடிஸ் ஒர்க் பண்ணுவாங்க. அப்படி ஒர்க் பண்ணல அப்படின்னாலும் வீட்டில் அவங்க வந்து நான் முன்ன சொன்ன மாதிரி எல்லா பொறுப்புகளையும் எடுத்துப்பாங்க, எல்லாத்தையும் செவ்வனே செய்வாங்க அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஆஃபீஸ் போய் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், யார்கிட்டயும் வந்து அடிப்பணிஞ்சு போவ, அடிமை வேலை, மற்றவங்க சொல்ற கட்டளையே நம்ம செய்யக்கூடிய வேலை மேஷத்துக்கு பிடிக்காது. சிம்மம் மாதிரியே தான் மேஷத்துக்கும் பிடிக்காது. நான் மற்றவங்களுக்கு கட்டளை போடணும், அப்போ அவங்க செய்யணும். அதே மாதிரி அங்கே வந்து பாருங்க, ஒரு டாமினேட்டிங்கா ஒரு, அதாவது இந்தந்த வேலையை எப்படி எப்படி செய் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பர்ஃபெக்ஷனிஸ்டா செய்வாங்க அப்படின்னு சொல்லலாம், துலா மாதிரி. சரிங்களா? இவங்க நிறைய வந்து பாருங்க பாலிடிக்ஸ்லயும் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, இது வந்து பாருங்க, ஏதாவது ஒரு முடிவு அவங்க எடுத்தாங்கன்னா நான் முன்னமே சொன்ன மாதிரி பின்வாங்கவே மாட்டாங்க. இவங்க வாழ்க்கையில கஷ்டம் பிரச்சனை அப்படின்றது வருமா? கண்டிப்பா வரும். எப்படி அப்படின்னா, இவங்க திருமணம் லவ் பண்றதோ இல்லை வந்து பாத்தீங்கன்னா கல்யாணம் பண்ணிக்கிறதோ, கன்னிராசி பர்சனாலிட்டியை கல்யாணம் பண்ணிக்கினாங்க அப்படின்னா கிளீனா பிரேக்கப் தான். ஏன்னா இவங்களுக்கும் அவங்களுக்கும் ஒத்தே வராது. அதே மாதிரி பாருங்க, அதீத புத்திசாலிகள்னால இவங்க ஏமாற்றப்படுவாங்க. ஒரு கன்னிராசி பர்சனாலியோ ஒரு மிதுன ராசி பர்சனாலியோ நல்ல புத்திசாலியான பர்சன், முக்கியமா வந்து கன்னியா இருந்தா இவங்க சாலிடா ஏமாற்றப்படுவாங்க. இது கன்னின்னு சொல்றதுக்கு இல்லை, எந்த ஒரு இன்டெலிஜென்ஸா இருந்தாலும் மேஷத்தை ஈஸியா ஏமாத்திடலாம். இந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டி இருக்க மேஷம் பேசிக்கா ரொம்ப நல்லவங்க, அதனால ஏமாத்துறது ரொம்ப ஈஸி அப்படின்னு சொல்லலாம். சரி, இவ்வளோ ப்ளஸ் இருக்கு மேஷத்துக்கு. இதுல ஏதாவது கஷ்டம் அப்படின்னா எந்த கஷ்டம் இருந்தாலும் இவங்க பெருசா யோசிக்கிறதே இல்லைங்க. என்னால எல்லாமே முடியும் அப்படின்னு எதிர்நீச்சல் போட்டு சமாளிக்கக்கூடிய பர்சனாலிட்டிஸ் மேஷராசி அன்பர்கள். அவங்க பெருசா யோசிக்கணும் அப்படின்ற அவசியமே இல்லை. சரிங்க, இவ்வளோ ப்ளஸ் உங்களுக்கு சொன்னீங்க, உங்களுக்கு ஏதாவது மைனஸ் இருக்கா அப்படின்னு கேட்டா இருக்கே. என்ன அப்படின்னா கொஞ்சம் முன்கோபிகள், ஈகோ.
நான் வந்து பெருசாக யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன். அது ஒரு ப்ளஸ்ஸும் உண்டுங்க. அது வந்து ஒரு நல்ல கேரக்டர், அதை நம்ம ப்ளஸ்ஸாகவும் பார்க்கலாம். ஈகோ கிளாஷ் அப்படின்றது அடிக்கடிக்கு வரும். மனசு விட்டு பேசவே மாட்டாங்க. எந்த ஒரு பெரிய விஷயமா இருந்தாலும் பேசி தீர்த்துடலாம், ஆனால் அவங்க பேச மாட்டாங்க. நீ வந்து என்கிட்ட பேசு, நான் உன்னோட கம்மி கிடையாது அப்படின்ற ஒரு மைண்ட் செட். இது கொஞ்சம் மாத்திக்கினா நல்லா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வளையும் தன்மை அப்படின்றது சுத்தமாக கிடையாது. இவங்களுக்கு உடல் ரீதியான உபாதைகள் ஏதாவது வருமா அப்படின்னா உஷ்ணம் சார்ந்த நோய்கள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. சரி, இவங்களோட கேரியர், இவங்களோட தொழில், பிஸ்னஸ்ல இவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா மிட் ஏஜ்க்கு அப்புறம் பீக்கு போயிடுவாங்க. ஒரு 2 டவுன்ஃபாலாவது இருக்கும், ஆனால் அதை சுதாரிச்சுன்னு கண்டிப்பாக அவங்க வந்து பீக்கில் இருப்பாங்க அப்படின்ற சொல்லலாம். நல்ல ஹைஃபையான பொசிஷன் கண்டிப்பாக வந்து ரீச் ஆயிடுவாங்க, கவலையே பட வேண்டியது. இவங்களுக்கு பிடிச்ச திசை, அதாவது இவங்களுக்கு லக்கியான திசை என்ன அப்படின்னா ஈஸ்ட், கிழக்கு நோக்கி இவங்க வீடு வாங்குறாங்க அப்படின்னா கூட கிழக்கு பார்த்த மாதிரி வீடு வாங்கணும். எல்லாமே கிழக்கு பார்த்த மாதிரி இருக்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு நிலப்புல வாங்குற மாதிரி இருந்தால் கூட கிழக்கு பார்த்த மாதிரி வாங்குறது ரொம்ப நல்லது. இவங்களுக்கு ரொம்ப லக்கியான கலர் என்ன அப்படின்னா ரெட்டு, ஆரஞ்சு, எல்லோ வந்து ரொம்ப லக்கியான கலர் அப்படின்னு சொல்லலாம். சரிங்க, இப்போ மேஷராசி லேடிஸ், எனக்கு நீங்க சொன்ன மாதிரி சந்தோஷமும் இருந்துச்சு. நடுவில் இப்போ நீங்கள் 2 டவுன்ஃபால் அப்படின்றது வரும்னு சொன்னீங்க. அந்த ஒரு டவுன்ஃபால் சுச்சுவேஷன்ல நான் இப்போ இருக்கேன். அந்த ஒரு பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய விஷயத்துல நான் இப்போ இருக்கேன். என்ன கடவுளை கும்பலாம் அப்படின்னா மேஷம் எப்பயுமே முருகனை சிக்கனை பிடிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லுவேன். ஏன் அப்படின்னா முருகனை வழிபாடு பண்ண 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 உங்க சுய ஜாதகத்துல செவ்வாய் வந்து சூப்பர் டூப்பரா இருந்தாலும் நீங்க இன்னும் சூப்பர் டூப்பர் ஆயிடுவீங்க. அதாவது அவரே நல்ல பாவத்துல இருக்காரு அப்படின்னாலும் அவரை இன்னும் என்ஹான்ஸ் பண்ணிட முடியும். அதே மாதிரி உங்க சுய ஜாதகத்துல செவ்வாய் நல்லாவே இல்லை அப்படின்னாலும் முருகன் உங்களை காப்பாற்றுவார். எல்லா விதத்திலையும் எல்லா காலங்கள்லையும் உங்களுக்கு வந்து ஏத்த வழிபாடு என்ன அப்படின்னா முருக வழிபாடு. ஆக மேஷராசி அன்பர்கள், உங்களுக்கு உள்ள குணாதிசயங்கள் அப்படின்றது ரொம்ப எக்ஸ்ட்ராடினரி. எல்லாரும் பார்த்து வியக்கக்கூடிய பெண்கள் தான் மேஷராசி பெண்கள். நல்ல படபடபடன்னு பேசுவாங்க, எல்லாரோடையும் ஜோவியலா பேசுவாங்க, எல்லாரோடையும் மிங்கிள் ஆவாங்க. ஸோ நிறைய நல்ல விஷயங்கள் அப்படின்றது உங்ககிட்ட இருக்கு. சின்ன விஷயம் ஈகோ மட்டும்தான், வளையாத தன்மை, இதை மட்டும் மாத்திக்கிறீங்க அப்படின்னா மேஷத்தை மிஞ்சிக்கிறதுக்கு எந்த ராசியுமே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். வாழ்த்துக்கள்.